Welcome to Taj Tarpaulin. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, குறைந்த விலையில் தார்ப்பை வாங்குவது எப்படி. அதாவது தார்ப்பையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபர் விலையில் நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். எந்தெந்த தார்ப்பை பார்த்தீங்கன்னா விலை குறைந்துள்ளது அப்படின்றது இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்ல போகிறேன். அது எப்படி வாங்குறது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மழை காலம் அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தார்ப்பை தேவைப்படும். அதாவது வீட்டு கொட்டாய்க்கோ இல்லை பிழுப்பூருக்கோ இல்லை விவசாயத்துக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தார்ப்பை தேவைப்படும். ஆனால் ஹோல்சேல் விலையில் குறைவான விலையில் எந்த கடையில் தார்ப்பை சேல்ஸ் பண்ணுறாங்க அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாது. ஓகேங்களா? இந்த வீடியோ மூலியமாகவும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எந்தெந்த தார்ப்பை என்னென்ன ரேட்டில் இருக்குது அப்படின்றது நீங்கள் ஃபுல்லாகவே தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இதில் என்னென்ன ஆஃபர் இருக்குது, எந்தெந்த தார்ப்பைக்கு ஆஃபர் இருக்குது அப்படின்றது நான் சொல்லிடுறேன். அதாவது விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய தார்ப்பை ஹெச்டிபி தார்பலிங், அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபர் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா வீட்டு கொட்டாய்க்கோ இல்லை பில்போருக்கோ இல்லை தண்ணி தொட்டிக்கோ இல்லை செங்கல் சூளைக்கோ பயன்படுத்தக்கூடிய லைலான் தார்ப்பைகள், ப்ளூ தார்ப்பை, இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபர் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா கிழித்தாலும் கிழிக்க முடியாத தார்ப்பைகள், அதாவது அல்ட்ராலைன் பிளாஸ்டிக், இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபர் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். அதாவது இந்த கிழித்தாலும் கிழிக்க முடியாத தார்ப்பைக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்றது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். வேணும்னா அந்த வீடியோவில் போய் நீங்கள் பார்த்துக்கோங்க. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா உங்கள் கடையில் என்னென்ன பொருள் சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்றது ஃபுல்லாக ஒரு வீடியோவாக போடுங்க அப்படின்றாங்க. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா நிறையா ப்ராடக்ட் இருக்குது. அது இல்லாமல் இது அஞ்சு பிரான்ச் எல்லாமே ஒரே வீடியோவில் நம்ம கன்வெர்ட் பண்ண முடியாது, ஒரே வீடியோவில் போஸ்ட் பண்ண முடியாது, வீடியோ லென்த்தாக போகும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நான் தனித்தனியாக வீடியோ போஸ்ட் பண்ணிருக்கேன். இருந்தாலும் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என் கடையில் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணுறேன். மொத்த மெயின் பார்த்தீங்கன்னாக்கா நான் தார்பைக்கு மட்டும் தான் நான் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஏன்னா இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் தார்பை மட்டும் தான் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ரேட்டில் கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு வேறு எதனா ஒரு பொருள் உங்களுக்கு குறைவான விலையில் வேணும் கம்மி பண்ணி கொடுக்குறேன். இப்போ தார்பை பார்த்தீங்கன்னாக்கா மழை காலம் அப்படின்றனால பார்த்தீங்கன்னா தார்பை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ஆஃபர் ரேட்டில் கொடுத்துட்ருக்கேன். ஒரு குறிப்பிட்ட சைஸுக்கு மேலே, அதாவது ஒரு பெரிய சைஸ் தார்பை நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னாக்கா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரீயாகவே பண்ணி தரேன். இல்லை எனக்கு மீடியம் சைஸ் வேணும் அப்படின்னாக்கா அதில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டெலிவரி சார்ஜ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுற மாதிரி வரும். தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் எங்கேருந்து கான்டாக்ட் பண்ணாலும் சரி, மேக்ஸிமம் பெரிய சைஸ் ஆர்டர் நீங்கள் பெரிய சைஸ் தார்பை நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா டெலிவரி சார்ஜ் நான் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்குறேன். இந்த அதாவது குறிப்பிட்ட சைஸ், அதாவது இந்த பன்னெண்டுக்கு ஒன்பது, பன்னெண்டுக்கு பாஞ்சு, பாஞ்சுக்கு பதினெட்டு, இந்த சின்ன சின்ன சைஸ் தார்பைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் டெலிவரி சார்ஜ் நீங்கள் பே பண்ணுறதா வரும். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு தார்பை தேவைன்னாக்கா டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னாக்கா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு இந்த தார்பை தேவைப்படலாம். இந்த தார்பையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா குறைந்த விலையில் ஆஃபர் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். இந்த ஆஃபர் எவ்வளோ நாள் இருக்கும் அப்படின்றது என்னால் க கரெக்டாக சொல்ல முடியாது. என்கிட்ட ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் நான் ஆஃபர் ரேட்டில் கொடுக்குறேன். அதுவும் இந்த மழை காலத்தில் மட்டும் தான் என்னால் ஆஃபர் ரேட் கொடுக்க முடியும். மற்றபடி பார்த்தீங்கன்னா ரெகுலராக என்னால் கொடுக்க முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா டைம் வேஸ்ட் பண்ணாமல் டிஸ்பிளே த்ரீ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள்.